நண்பர்களே, உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூறு சதவிகிதம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க தான் விளையாட போகிறாங்க அப்படின்னு. மீதி ஒரு பத்து சதவிகிதம் மட்டும்தான் வந்து இந்த நடக்க போகிற ஐபிஎல் போட்டியை பொறுத்து மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வந்து செய்திகள்லாம் வந்து வெளிவந்துருச்சு. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய கேப்டனான விராட் கோஹ்லி மற்றும் இந்தியாவுடைய துணை கேப்டனான Rohit Sharma இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா மாறுபட்ட கருத்துக்கள் வந்து இருக்குது. விராட் Kohli யை பொறுத்த வரைக்கும் வந்து சமீபத்தில் செய்தியாளர்களை வந்து சந்திச்சார். அந்த சந்திப்பில் வந்து உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் வந்து நான்காவது இடத்துல யார் வந்து சரியான தேர்வு அப்படின்னு செய்தியாளர்கள் விராட் கோஹ்லி கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு வந்து இந்தியாவுடைய கேப்டன் யாரை சொல்லியிருக்காரு அப்படின்னா அம்பத்தி ராயுடு வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் வந்து ரோஹித்துக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன தெரிவிக்கிறார் அப்படின்னா Kohli யோட இந்த முடிவு வந்து சரியான ஒன்று கிடையாது. இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் வந்து கண்டிப்பாக வந்து கோப்பையை நம்மக்கிட்ட இருந்து வேற ஒரு அணிக்கிட்ட தான் வந்து கொண்டு போய் சேர்த்துரும். வெளிநாட்டு மண்ணில் வந்து ராயுடு வந்து அதிகமாக விளையாண்டது கிடையாது. ராயுடுக்கு வந்து வெளிநாட்டு மண்ணில் அனுபவம் வந்து அதிக அளவில் வந்து கிடையாது. நீண்ட நாளைக்கு பிறகு திரும்ப வர ராயுடு வந்து இப்போ தான் வந்து விளையாண்டுட்டு வராரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து மிடில் ஆர்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட மிடில் ஆர்டரில் நான்காவது இடத்துல வந்து ராயுடுவை இறக்குறது அப்படிங்கிறது சரியான தேர்வாக இருக்காது. Kohli யோட இந்த முடிவு வந்து எனக்கு உடன்படலை அப்படின்னு Rohit Sharma வந்து மறுத்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான்காவது இடத்துக்கு வந்து அதிக அனுபவம் வாய்ந்த தோனியை வந்து களமிறக்கணும். தோனிக்கு பிறகு வந்து வீரர்களை வந்து செட் பண்ணணும். ஸோ வந்து முதல் மூன்று இடம், அடுத்து நான்காவது இடம் தோனி, இந்த நான்கு வீரர்களும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களுக்கு வந்து கரெக்டான வீரர்களை வந்து தேர்வு செஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இந்தியாவில் உலகக்கோப்பையை வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு Rohit Sharma வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ வந்து விராட் Kohli யோட கருத்துக்கு வந்து எதிர்ப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்கருத்தாக Rohit Sharma இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. விராட் கோஹ்லி மற்றும் ரோஹித் இவங்க ரெண்டு பேரில் வந்து யார் சொல்கிற விஷயம் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.